UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். The best cook award 17வது வாரம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது 18வது வாரம். இன்னும் 2 வாரங்களில் நமது பெஸ்ட் குக் அவார்டு சீசன் 2 முடிய போகுது. 18 பேருமே விதவிதமான சமையல்களை ரொம்ப அருமையாக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த 18வது வாரத்தில் பெஸ்ட் குக் அவார்டுக்காக யார் சமையல் செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. பாரத் கல்லூரியில் உதவி பேராசிரியராக தமிழ்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமுத சித்ரா அவர்கள் தான் இதில் இந்த வாரத்தில் தங்களுடைய சமையலை செய்து அசத்தி இருக்காங்க. இவர் மிகச்சிறந்த பேச்சாளர். எந்த டெலிவிஷன் சேனலை திறந்தாலும் பொதிகையிலேருந்து அனைத்து சேனல்லையும் பட்டிமன்ற பேச்சாளர், எழுத்தாளர், மிகச்சிறந்த கவிஞர், மாபெரும் கவிஞர்களாலேயே பாராட்டப்பட்ட மிகச்சிறந்த கவிஞர் இவர். இந்த பாரத் கல்லூரியினுடைய மாணவர்கள் கல்லூரி பேச்சரங்கத்தில் கலந்து கொண்ட பொழுது இவர் அதற்கு ஒரு தொகுப்புரை கொடுத்திருந்தார், அறிமுக உரை. அது எல்லோராலும் புகழ்ந்து பாராட்டப்பட்டது. அதுபோல இவருடைய நாவிலே தமிழன்னை நடனமாறுகிறாள் என்றுதான் சொல்லணும். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த உதவி பேராசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமுத சித்ரா அவர்கள் இன்னைக்கு என்ன செஞ்சு காமிக்கிறாங்க அப்படின்னா, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் உருளைக்கிழங்கு பால் கறி, அதோடு சேர்த்து அப்படியே கலர்ஃபுல்லாக முட்டைக்கோசும் கேரட்டும் ஒரு பொரியல் பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு அப்படியே பார்க்கக்குள்ளேயே சாப்பிடணும் போல தோணுது. இந்த உருளைக்கிழங்கு பால் கறியெல்லாம் நம்ம கல்யாண வீட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். அதை பார்த்தோன்னே நிச்சயமாக செஞ்சு பார்க்கணுன்னு தோணுச்சு. அப்புறம் ரொம்ப எளிமையாக ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கிற ஒரு பொரியல் பண்ணியிருக்காங்க. இந்த பொரியலில் முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டு பண்ணியிருக்காங்க. அவங்க அதை எடுத்து சொல்கிற விதமாகட்டும் அது அழகாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் அந்த காணொலியை பார்க்குறதுக்காக ஆவலோடு இருக்கிறீங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுத சித்ரா. இந்த UTK channel மூலியமா மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த சமையல் நிகழ்ச்சியை எனக்கு வழங்கிய கீதா அம்மையார் அவர்களுக்கும் அஜிதா அம்மையார் அவர்களுக்கும் இந்த நேரத்துல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு சமையல்ல நான் என்ன சமைக்க போறேன் அப்படின்னு சொன்னா எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு, அதோட சைட் டிஷ் என்னன்னா உருளைக்கிழங்கு பால்கறி, அதோட இன்னொரு சைட் டிஷ்ஷும் செய்ய போறேன், முட்டைக்கோசையும் கேரட்டையும் சேர்த்து ஒரு பொரியல் செய்ய போறேன். இப்ப நம்ம சமையலுக்குள்ள போகலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: குட்டி கத்திரிக்காயாக நாட்டு கத்திரிக்காயாக சின்னதாக பார்த்து வாங்கணும். ஒரு 1/4 கிலோ புளி 150 கிராம், அதாவது பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு, சோம்பு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், தக்காளி 3, பெருசாக இருந்தால் 2 போதும், சின்ன வெங்காயம் ஒரு 20, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் 4 டேபிள் ஸ்பூன், மல்லி 4 டேபிள் ஸ்பூன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய் ஒரு பெரிய மூடி அளவுக்கு, நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி, தேவையான அளவு உப்பு. உருளைக்கிழங்கு பால் கறிக்கு தேவையான பொருள்: 1/4 கிலோ உருளைக்கிழங்கு, சின்ன தேங்காய் மூடி 1, வெங்காயம் பெருசு 2, தக்காளி சின்னது 2, பச்சை மிளகா 4 அரைக்கிறதுக்கு, 2 தாளிக்கிறதுக்கு, பட்டை 2 அரைக்கிறதுக்கு, 2 தாளிக்கிறதுக்கு, கிராம்பு 2 அரைக்கிறதுக்கு, 2 தாளிக்கிறதுக்கு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 7 பல், சோம்பு 1.5 டேபிள் ஸ்பூன், பிரியாணி இலை 1 அல்லது 2, பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். அடுத்து கேரட் முட்டைக்கோஸ் பொரியல்: கேரட் 2, முட்டைக்கோஸ் 200 கிராம், வெங்காயம் 2 பெருசு, பச்சை மிளகாய் 2, கடுகு 1 டீஸ்பூன், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேங்காய் அரை மூடி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. அடுத்து சமையலுக்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி வச்சுக்கலாம். முதல்ல தேங்காயை திருவி வச்சுக்கணும். கத்திரிக்காயை 4ஆக வகுந்து நறுக்கணும். அப்போ தான் அதில் காரம், உப்பு, புளி எல்லாம் போய் சேரும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அடுத்தடுத்து நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். அடுத்து பொரியலுக்கு தேவையான முட்டைக்கோசு, கேரட்டையும் நறுக்கி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கேரட்டை நறுக்குனா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு பால் கறிக்கு தேவையான உருளைக்கிழங்கை எடுத்து அதை 4ஆக நறுக்கிறோம். நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கை ஒரு குக்கரில் போட்டு தண்ணீர் ஊற்றுறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். அதுக்கு பிறகு அதை வேக வைக்கிறோம். இப்போ இதை குக்கர்லேயும் வேக வைக்கலாம், சாதாரண பாத்திரத்துலேயும் வேக வைக்கலாம், நம்மளுடைய சௌரியத்தை பொறுத்து. இது ஒரு பக்கம் வேகட்டும். அதே மாதிரி பொரியலுக்கு தேவையான நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட் முட்டைக்கோஸை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை அடுத்த அடுப்பில் வேக வைப்போம். இது கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காய் வெந்த பிறகு அதை இறக்கி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் குழம்புக்கு தேவையானதை வதக்கணும். இப்போ பாத்திரம் சூடானதுக்கு பிறகு அதில் எண்ணெயை சேர்க்கணும். எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறோம். அடுத்தது அது பொரிஞ்சதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறோம்.
சோம்பு, இன்னும் கொஞ்சம் சீரகம்,
சீரகமும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு வெங்காயத்தை அதில் சேர்க்குறோம்.
சின்ன வெங்காயம் போட்டு போட்டு
அந்த வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம், அதை நல்லா பொன்னிறமாக வதக்குறோம். நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கின பிற்பாடு அதில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். தேங்காயை சேர்த்து அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் இந்த அளவுக்கு தேங்காய். இப்போ இந்த தேங்காயை சேர்த்து வதக்கி
இந்த தேங்காய் நல்ல வாசனை வர வரைக்கும் அதை வதக்கிட்டே இருக்கணும். வதக்கி நல்ல ஒரு அந்த நிறம் மாற வரைக்கும், வெள்ளை நிறம் மாற வரைக்கும் அப்படியே வதக்கணும். இந்த நிறத்துக்கு வந்த பிற்பாடு நம்ம அதை இறக்கி ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதை அப்புறமா அரைக்கணும். தேங்காய் நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறோம். மாற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அரைக்கிறோம். அரைச்சி முடித்த பிற்பாடு அது எந்த பக்குவத்தில் இருக்கணும்னா இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றணும். ஊற்றுனதுக்கு பிற்பாடு அதில் நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா சேர்க்கணும். எல்லா கத்திரிக்காயும் சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடணும். உப்பு சேர்த்து கிளறின பிற்பாடு திரும்ப திரும்ப அதை அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். கத்திரிக்காயை கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா எண்ணெயிலேயே வெந்துடும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பால் கறிக்காக நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா வெந்திருக்கு. குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறோம். இந்த மிளகாத்தூள் வந்து அவங்கவுங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவோம், அதனால் 4 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் கலந்துக்கிறோம். அடுத்தது மல்லித்தூளும் 4 ஸ்பூன் கலந்துக்கிறோம். ஏன்னு சொன்னால் மல்லியும் மிளகாயும் சரிசமமாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கூடையோ குறைச்சியோ போகாமல் பார்த்துக்கணும். அப்போ இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ எங்கள் வீட்டில் 3/4 பங்கு உப்பு சேர்த்தா போதும். ஒரு சிலர் அரை இது சேர்த்துக்குவாங்க, ஒரு சிலர் ஃபுல்லாக சேர்த்துக்குவாங்க. அப்போ அவங்கவுங்கத்துக்கு தகுந்த மாதிரி உப்பை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் இதோடு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணணும். அந்த தேங்காய் இந்த குழம்போடு சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இது வதக்கி அரைச்சதுனால இந்த குழம்புக்கு கூடுதலான சுவை அது தரும். இப்போ இங்கே கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. அது வதங்கட்டும், இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா குழம்பு தாளித்து ஊற்ற போகிறோம். பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறோம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து நல்லா பொரியிற மாதிரி அதை கிண்டி விடுறோம். அதில் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையை போட்டு கிளறி விடுறோம். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அதில் சேர்க்குறோம். ஒரு பச்சை மிளகா வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுக்கலாம். அதனால தான் அதை நான் அதில் சொல்லலை அளவில். இதை நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா இந்த சின்ன வெங்காயத்தை வதக்கணும். வதக்கின பிற்பாடு அதில் நம்ம தக்காளியை சேர்க்கணும். இந்த பக்குவத்துக்கு இந்த வெங்காயம் வந்த பிற்பாடு நம்ம தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதுவும் நல்லா வதங்கினதுக்கு பிற்பாடு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், மிளகாய், மல்லி எல்லாம் கலந்து ஒரு பவுலில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் எடுத்து குழம்புல ஒன்றா சேர்த்து கலக்கணும். அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளியையும் சேர்த்து அதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடணும். அப்புறமா இது நல்லா இந்த மசாலா வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். மசாலா வாசனையெல்லாம் போனால் தான் இந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் புளிக்குழம்புங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. இது எங்கள் அம்மாச்சி, எங்கள் அம்மா வைக்கிற மாதிரியான ஒரு பக்குவத்தில் தான் நான் இப்போ வச்சிட்ருக்கேன். அவங்க சமைக்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் மிதக்கும், அந்த கத்திரிக்காய் அப்படியே அதில் மிதக்கும், நல்ல காரசாரமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு பால் கறிக்கு தேவையான பொருளை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு, 8 பல் பூண்டு, 2 பட்டை, 2 கிராம்பு, 4 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை இதை சேர்த்துக்கிறோம். அப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் ஒரு முடியை அதில் சேர்க்குறோம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து உருளைக்கிழங்கு பால் கறி செய்யலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கிறோம். 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், 2 தக்காளி பழம் வச்சுருக்கோம், 2 பச்சை மிளகாய். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம சட்டியை வச்சுட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பை சேர்க்குறோம். அப்புறம் பிரியாணி இலை ஒரு இலையை சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வதக்கி வரோம். பிரியாணி இலை 1 போடலாம், இல்லைன்னா 2 போடலாம். போட்டு இதெல்லாம் நல்லா நம்ம நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம வெங்காயத்தை அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயத்தோட கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கணும். எப்போதும் சொல்கிறது போல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு அதை நல்லா வதக்கணும். இது இந்த பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த பக்கம் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதித்து மசாலா வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, வதக்கின எண்ணெய் கத்திரிக்காயை அதில் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா இன்னும் ஒரு கொதி வர அளவுக்கு கொதிக்க விடணும். கத்திரிக்காயை காய்கறிகள் ராணின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் நமக்கு இது ரொம்ப எளிமையாக கிடைக்குது. அதனால் இதை பற்றி நம்ம பெருசாக நினச்சிக்கிறதில்ல. பக்கம் உருளைக்கிழங்கு பால் கறிக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குறோம். அதோட பச்சை மிளகாய் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை போட்டு நல்லா வதக்குறோம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்து அதை நல்லா கிளறி விடுறோம்.
இந்த தக்காளி பழம், வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததுக்கு பிற்பாடு அதில் உருளைக்கிழங்கு சேர்க்கணும். இப்போ கொதிக்கட்டும். இந்த பக்கம் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வெந்துக்கிட்டு இருக்கு. அது நல்லா வெந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அது இருக்கட்டும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பால் கறியில் நல்ல தேங்காயெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம உரித்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அதில் சேர்த்து நல்லா கிளறி விடணும்.
அப்புறமா அதில் கொத்தமல்லி தழையை போட்டு ஒரு கிளறு கிளறி உருளைக்கிழங்கு பால் கறியை இறக்கி வச்சிடணும்.
இப்போது பொரியல் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடணும். எண்ணெய் ஊற்றி நல்லா அது காஞ்ச பிற்பாடு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்க்குறோம். கடுகு பொரிஞ்ச பிற்பாடு அதில் கருவேப்பிலையை சேர்த்து வதக்குறோம். கருவேப்பிலை வதங்கினதுக்கு பிற்பாடு அதில் வெங்காயத்தை சேர்க்குறோம். வெங்காயத்தோட பச்சை மிளகாய் சேர்க்குறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறணும். அப்புறம் வேக வச்சு வச்சுருக்க காயெல்லாம் எடுத்து அதில் சேர்த்து கிளறணும். அது கொஞ்சம் கிளறினதுக்கு பிறகு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் எடுத்து அதோட கலந்து இறக்கிற வேண்டியதுதான். அப்புறத்துக்கு எல்லாமே தயாராகிடுச்சு. அந்த பக்கம் குழம்பும் கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கிட்டோம்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வீட்டில் இன்றைக்கி வாழை இலையில் கூட்டு, பொரியல், அப்பளத்தோட எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. நீங்களும் சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த வீடியோவை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.